புனித மரியன்னையின் ஏழு துயரங்களை குறித்து ஜெபம். வியாகுல அன்னையே, உம் உள்ளத்தை ஒரு வாள் ஊடுருவும் என்று சிமியோன் இறைவாக்குரைத்ததை கேட்டு மிகுந்த துயருற்றீரே. அந்த துயரத்தை பார்த்து நான் இவ்வுலக வாழ்விலே மிதமிஞ்சிய நாட்டம் கொண்டு விடாமல் விண்ணுலக வாழ்வையும் நாடும்படி உம்முடைய திருமைந்தனை வேண்டிக் கொள்ள உம்மை மன்றாடுகிறேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். வியாகுல அன்னையே, நீர் ஏரோதுக்கு அஞ்சி உம் திருமைந்தனை எடுத்துக்கொண்டு எகிப்துக்கு ஓடிப்போன போது மிகுந்த துயருற்றீரே. அந்த துயரத்தை பார்த்து நான் பிசாசின் தந்திரங்களுக்கு தப்பி விண்ணுலக வழியில் தவறாமல் நடக்க உதவியருள உம்மை மன்றாடுகிறேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். வியாகுல அன்னையே, உம் திருமைந்தன் 12 வயதில் 3 நாள் காணாமல் போனதால் துயருற்றீரே. அந்த துயரத்தை பார்த்து நான் பாவத்தினால் அவரை இழந்து போகாதபடிக்கு என்னை காப்பாற்ற உம்மை மன்றாடுகிறேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். வியாகுல அன்னையே, உம் திருமைந்தன் பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு போகிறதைக் கண்டு நீர் மிகுந்த துயருற்றீரே. அந்த துயரத்தை பார்த்து பாவத்தினால் எனக்கு வருகிற துன்பங்களை இம்மையில் நான் பொறுமையோடு சகித்து மறுமையில் மகிமையை பெற்றுக்கொள்ள உம்மை மன்றாடுகிறேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். வியாகுல அன்னையே, உம் திருமைந்தன் அளவற்ற வேதனைப்பட்டு சிலுவையிலே இறந்ததைக் கண்டு நீர் மிகுந்த துயரம் கொண்டீரே. அந்த துயரத்தை பார்த்து அவருடைய திருப்பாடுகளையும் வேதனைகளையும் நான் நினைத்து நன்மரணம் அடைய உதவும்படி உம்மை மன்றாடுகிறேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
வியாகுல அன்னையே, உம் திருமைந்தனுடைய திருவுடலை உமது திருக்கைகளில் வளர்த்தி அதை கட்டி அணைத்த போது துயரப்பட்டீரே. அந்த துயரத்தை பார்த்து அவருடைய இறப்பின் நினைவு என் இதயத்தில் பதிந்திருக்கவும் நான் என் பாவங்களுக்காக கண்ணீர் சொரிந்து அழவும் வரமருள உம்மை மன்றாடுகிறேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பெயர் பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். வியாகுல அன்னையே, உம் திருமைந்தனுடைய திருவுடலை கல்லறையில் அடக்கின பிற்பாடு நீர் மிகுந்த துயரம் கொண்டீரே. அந்த துயரத்தை பார்த்து நான் ஒருபோதும் இறைவனை விட்டு பிரிந்து தனிமையாய் இராதபடிக்கு துணை செய்ய உம்மை மன்றாடுகிறேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். இயேசு கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படி மிகவும் வியாகுலமுள்ள கன்னியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எல்லாம் வல்ல இறைவா, தம் மகனின் சிலுவை அடியில் நின்று அவருடைய பாடுகளில் பங்கேற்கும் அளவிற்கு மரியன்னைக்கு ஆற்றல் அளித்தீரே. நாங்கள் அந்த அன்னையோடு கிறிஸ்துவின் பாடுகளில் நாளும் எங்களை இணைத்து அதன் வழியாக உயிர்ப்பின் வாழ்வு வாழச் செய்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன்.